வணக்கம் நண்பர்களே, நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா one two three wallpaper decor. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா தேனியில் இருக்குது. நம்ம தேனி மக்களுக்காண்டி இப்போ ஒரு ஆஃபர் பண்ணலாம்னு சொல்லி நியூ ஆஃபர் கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலை வந்து மெட்டீரியலோட வந்து ஃபுல் இன்ஸ்டாலிங்கோட பண்ணி கொடுத்துருவோம். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வாஷபிள் மெட்டீரியல் தான், வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அது நீங்கள் வந்து இதில் கரை படிச்சனாலும் தொடச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது டச் ஃபீலோட வரும். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எம்போசிங் டிசைன்ஸ் சொல்லுவாங்க. இந்த ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு பெர் ரோல் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரும். ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ரோல் தேவைப்படும். இப்போ ரெண்டு ரோல் கணக்கு பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் சம்திங் ஆகும். பட் வந்து நம்ம ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து இந்த மாதிரி வாலை வந்து நம்ம ஃபுல் இன்ஸ்டாலிங்கோட பண்ணி கொடுத்துருவோம். தேனி மாவட்ட மக்களுக்கு மட்டும்தான் நம்ம இதை பண்ணி கொடுக்க போகிறோம். ஏன்னா வந்து அடுத்த ஸ்டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து ட்ராவலிங் பண்ணுறதுக்கே வந்து சார்ஜஸ் வந்து நிறைய ஆகும். இதை வந்து ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்காண்டே வந்து நம்ம செப்பரேட்டாக போகும்போது முடியாது. இது நம்ம தேனி மக்கள் எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து இந்த மாதிரி வாலை வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கலாம் சொல்லி முடிவு பண்ணிருக்கோம். இதே வந்து நீங்கள் பெயிண்டிங்கில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் டு செவன் தௌசண்ட் வரைக்கும் வந்து ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலுக்கு வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து லைஃப் இருக்கும். பட் வந்து அதிலே வந்து கலர் ஃபேட் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு செவன் இயர்ஸ் வரைக்குமே லைஃப் இருக்கும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஷபிள் தான். மெட்டீரியல் கலர் எதுவுமே ஃபேட் ஆகாது உங்களுக்கு. செவன் இயர்ஸ்க்கு மேலேயுமே வந்து அது பாடி கலர் அதே சேம் இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு. ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து தேனி பிசிபெட்டியில் இருக்குது. பிசிபெட்டிலேருந்து நியர்பை வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு தேனி பிசிபெட்டி நியர்பை இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், கம்பம் இந்த மாதிரி இடத்துல இருக்கவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பெட்ரோல் அலவன்ஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ல வந்து நம்ம வந்து ஃபுல் இன்ஸ்டாலிங் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு அடுத்து வந்து நம்ம எந்த சார்ஜஸ் வந்து நம்ம வாங்குற வாங்க மாட்டோம். இந்த நம்ம மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா வந்து நம்மகிட்ட இருக்கிற ஆஃபர் ஸ்டாக்ல வந்து நீங்கள் எந்த டிசைன்ஸ் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் சொன்னாலும் சரி, நம்ம வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். தேனியில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களோட ஆபீஸ்னாலும் சரி, இல்லை ஹோட்டல், இல்லை ரெஸ்டாரண்ட், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹால், இல்லை வந்து ஒரு ரூம், ரூமோட வால், இல்லை வந்து ஒரு ஸ்டார் கேஸ், இல்லை டிவி ஷோகேஸ், இந்த மாதிரி எந்த இடத்துலனாலும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி சொல்ல சொன்னாலும் நாங்கள் கண்டிப்பாக வந்து தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். கண்டிப்பாக அது இதோட ரேட் கூடுதலாக தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம வந்து யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணி நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான ஒரு ஆஃபர் தான் பார்த்தீங்கன்னா இது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி ரோல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலுக்கு வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த மெட்டீரியல் பாருங்கள், ஃபுல் எம்போசிங் மெட்டீரியல், பிளாக் கலரில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெட்டீரியலாக வந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் சம்திங் வரும். பட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி இது வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க போகிறோம். மெட்டீரியல் பாருங்கள், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஸ்னேக்கோட லெதர் மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி லெதர்ஸில் எம்போசிங் டிசைன், டச் ஃபீல் வந்துமே வேறு லெவல் இருக்கும். தேனியில் நியர்பை இருக்கிறவங்க வந்து டேரெக்டாக நம்ம ஷாப் பார்த்து வந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டே போகலாம். நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கனாலே வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். வீடியோ பார்த்துட்டு நம்ம வாட்ஸ்அப்பில் டிசைன்ஸ் பார்க்கணும்னாலும் வாட்ஸ்அப்பில் ஹாய் சென்ட் பண்ணிங்கனாலே போதும், நம்ம டிசைன்ஸ் அனுப்பி விட்ருவோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மெட்டீரியலாக வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யாருக்குமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து இந்த மாதிரி மெட்டீரியலாக இன்ஸ்டால் பண்ணி தர மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ லுக் ராயலாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து நியர்பை தேனியில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஷாப் வந்து விசிட் பண்ணலாம். வந்து இது டச் ஃபீல் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக இந்த மெட்டீரியலாக வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாருங்க. மெட்டீரியல் எல்லாமே சூப்பர் சூப்பர் மெட்டீரியல் எல்லாமே. இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெயிண்டிங்லேயோ இல்லை வால்பேப்பர்லையோ இன்ஸ்டாலிங் பண்ணுங்கன்னா நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் எபோவ் தான் வரும் கண்டிப்பாக. அந்த மாதிரி மெட்டீரியலுக்கு எல்லாமே ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் சொல்கிறேன். ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலுக்கே வந்து நீங்கள் சிக்ஸ் தௌசண்ட் எபோவ் தான் நீங்கள் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தேனி மக்கள் மட்டுமே இந்த மாதிரி ஆஃபர்ஸ் ரோல் நம்ம இன்ஸ்டால் பண்ணி தரப்போகிறோம். பாருங்கள் இதோட லுக்கில் எப்படி இருக்குன்னு சொல்லி வேறு லெவலில் இருக்கும். இந்த மெட்டீரியலாக பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு கடை வச்சிருந்தா கூட நம்ம அதுலேயே இன்ஸ்டால் பண்ணிடுவோம். ஹோட்டல் வச்சிருக்கீங்க, அதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி தரணும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலுக்கு மட்டும் நீங்கள் எங்கனாலும் சொல்லுங்க, கமர்ஷியல் பிளேஸ்னாலும் சரி, எங்கள் ஒரு ப்ரைவேட் பேங்க்னாலும் சரி, எங்கனாலும் சரி நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக வந்து ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலுக்கு வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். உங்களோட வாலே வந்து ரொம்ப ராயலாக காட்டலாம் இந்த மாதிரி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ப்ராய்டிங் ஃபீலிங் பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா வந்து டமாஸ்க்லேயே வந்து எம்ப்ராய்டிங் ஃபீலிங்கோட இருக்கும். ரொம்ப ராயலாக இருக்கும் எல்லாமே. டெக்ஸ்சர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்கீங்க இல்லை ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கீங்க, எங்கனாலும் பார்த்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் யாரும் இன்ஸ்டால் பண்ணி தர மாட்டாங்க. ரொம்ப ராயலாக இருக்கும். நீங்கள் த நியர்பை பார்த்தீங்கன்னா வந்து தேனியில் இருக்கிற தேனி மாவட்ட மக்கள் வந்து நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் வந்து நல்லா ஃபீல் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், டெக்ஸ்சர் வந்து இந்த பார்த்தீங்கன்னா டமாஸ்க் பேட்டர்ன் சொல்லுவாங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூமிங்லேயே காட்டுறேன் பாருங்கள். இந்த டிசைன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய வெளி மாவட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாலிங் பண்ணி தருவீங்களான்னு கேட்குறாங்க. பட் வந்து அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி தர முடியாது. பட் உங்களுக்காண்டி நம்ம தேனி மக்களுக்காண்டி மட்டுமே இந்த வந்து இன்ஸ்டாலிங்கோட பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே இன்ஸ்டாலிங்கோட பண்ணி கொடுக்குறோம். இந்த ஆஃபர்ஸ் வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான். இதை வந்து யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப ராயலாக காட்டலாம் நீங்கள் தாராளமாக. இது பாருங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இன்ஸ்டாலிங்கோட. இந்த மெட்டீரியலாக பாருங்கள், உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து டெக்ஸ்சர் இது வந்து ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வாஷபிள் மெட்டீரியல், ஃப்ளோரல் டிசைன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் போடும்போது சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம்.
இதெல்லாம் பாருங்கள், ஜாமெட்ரிக் பேட்டர்னில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கில்ட்ரு ஃபீலிங். இந்த ரோல்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் தௌசண்ட் ருபீஸ் வரும் இந்த ரோல் இன்ஸ்டாலிங் பண்ணணும்னா. இது எல்லாமே வந்து பிவிசி மெட்டாலிக் இதுதான் பார்த்தீங்கன்னா. இதில் பார்த்தீங்கன்னா டச் ஃபீலோட வரும். இந்த மெட்டாலிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட்டிங்கில் போடும்போது ரொம்ப கில்டராக இருக்கும். இது வந்து ஒரு கமர்ஷியல் பிளேஸ் வந்து போடும்போது உங்கள் கமர்ஷியல் பிளேஸ் பார்த்தீங்கன்னா போடும்போது இது உங்கள் ஆஃபீஸ்னாலும் சரி ஹோட்டலில் போடுறதுனால இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராயல் லுக்கு தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு ஃப்ளோரல் டிசைன் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுவுமே மெட்டாலிக் டிசைன்ஸ் உங்களுக்கு கில்டர் ஃபீல் வரும். லைட்டிங் போடும்போது உங்களுக்கு ஒரு ராயல் சூப்பர் ஃபீல் கொடுக்கும். இது பாருங்கள், இதெல்லாம் பெட்ரூம் போடும்போது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் போடும்போது. இதெல்லாம் நீங்கள் ஹோட்டலில் போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஹோட்டல் அந்த கமர்ஷியல் பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் போடும்போதே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்ஸ்டால் பண்ண அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரேம்லாம் வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டூடியோ வச்சிருந்தீங்கனாலும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர் இது ஆஃபீஸ் யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்ஸ்சர்லாம் யூஸ் பண்ணலாம் தாராளமாக, சூப்பராக இருக்கும். த்ரீ டி டைப்பில் வந்து நிறைய பேர் கேட்பீங்க. த்ரீ டி டைப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே வரும். த்ரீ டி டைப்பில் வந்து இது இன்ஸ்டால் பண்ணி தரோம். இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம். இது ஒரு த்ரீ டி டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். த்ரீ டி டைப்பில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ் நம்ம ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு வாலுக்கு இன்ஸ்டால் பண்ணி தரோம். கோல்டன் பேட்டர்ன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் just thousand five hundred rupees இன்ஸ்டாலிங்கோட. இது ஒரு த்ரீ டி பேட்டர்ன்ஸ் பாருங்கள். த்ரீ டி இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஸ்கொயர் ஃபீட் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா இன்ஸ்டாலிங்கோட பண்ணுவாங்க. நம்ம ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து இந்த மாதிரி இதில் வந்து பண்ணி கொடுக்க போகிறோம். எல்லாமே பிவிசி மெட்டீரியல், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஷபிள் மெட்டீரியல். டேரெக்டாக வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாம் தாராளமாக. பாருங்கள், த்ரீ டி டிசைன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரலில் ஒரு ஃபெதர் வச்சு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் எழுபது ரூபா சொல்லுவாங்க. சதுரடிக்கு இன்ஸ்டாலிங் கூட பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா எண்பது ரூபா சொல்லுவாங்க. பட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி தரோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாலுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி எம்போசிங்கோட இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்து டேரெக்டாக வந்து பாருங்கள், மெட்டீரியல் பாருங்கள். மெட்டீரியல் பார்த்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு வந்து இன்ஸ்டாலிங் கூட பண்ணி கொடுத்துருவோம். பேக்கில் கோல்டன் கலர் பாருங்கள், ரொம்ப ராயலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.